வணக்கம், என்னுடைய பேர் வந்து சோனியா ஆர்த்தி. நான் கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு அப்படின்னு இந்த தீர்ப்பை சொல்லலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கேட்டா இதுல வந்து குற்றவாளிகளை தாண்டி குற்றவாளிகளை அடையாளம் காட்டி அந்த எட்டு பெண்களை வந்து நம்ம ரொம்பவே ஒரு ராயல் சல்யூட் தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்க பண்ணியிருக்கிற இந்த விஷயம் வந்து வருங்காலத்துல எந்த ஒரு பெண்ணுக்குமே வந்து ஒரு அநீதி வந்து நடக்காம இருக்கும். அப்படி இன்கேஸ் நடந்தா கூட அவங்க வந்து குற்றவாளிகளை அடையாளம் காட்டுறதுக்கு வந்து தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுல குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருமே பெரும் புள்ளிகள், அரசியல் அரசியல் சார்ந்த ஒரு நபர்கள். ஆனாலுமே வந்து அவங்கள வந்து அடையாளம் காட்டின ஒரே காரணத்தினால மட்டும்தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாம இவங்க கொடுத்திருக்க தீர்ப்பு வந்து காலதாமதமான தீர்ப்புன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா காலதாமதம் அப்படிங்கிறது வந்து சம்பந்தப்பட்ட பெண்கள் வந்து எட்டு பேரு, அதுவும் இல்லாம குற்றவாளிகளும் ஒன்பது பேரு. அந்த ஒன்பது பேர்களையும் வந்து விசாரணை பண்ணி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஆறு ஆறு வருட காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையான ஒரு காலதாமதம் தான். இது எல்லாருமே நாங்க வந்து வரவேற்கிறோம்.
என் நேம் பத்மாவதி. kovai ஒருங்கிணைந்த வள நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞரா பணிபுரிகிறேன். இன்னைக்கு வந்த இந்த தீர்ப்பு வந்து முற்றிலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து அமையுது. சோ இனி வரும் காலங்க காலகட்டத்துல வந்து பெண்கள் வந்துட்டு பாதுகாப்பு இன்னும் வரணும் அப்படிங்கறது வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்க இளம் வழக்கறிஞர்களுடைய மத்தியில வந்து இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா அமையுது. குற்றவாளிகள் இவங்க தான் அப்படிங்கறத வந்து இவ்வளவு வருஷமா ஏன் காலம் தாமதம் ஏற்பட்டது அப்படின்னா ஒவ்வொன்றுத்தையும் விசாரணை அடிப்படையில தான் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் டாக்குமெண்ட்ஸை வந்து ரெண்டாவது ஐநூறு கிட்ட வந்து டாக்குமெண்ட் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸை வச்சு ஒவ்வொன்றையும் விசாரணை பண்ணி இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க.
எப்படி பாக்குறீங்க?
இந்த விஷயத்தை நாங்க வந்து முற்றிலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இனி வரும் காலகட்டத்துல வந்து அடுத்தது பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு குடிக்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கு. கரெக்டான சரியான தீர்ப்பு தான், குற்றவாளிகளுக்கு இந்த தண்டனை அப்படிங்கறத நாங்க.
வணக்கம், நான் kovai மகளிர் வழக்கறிஞர் வழக்கறிஞராக கோவையில வந்து சரி கட் பண்ணி போயிடலாம்.
நான் ஒன்று கட் பண்ணிக்கிறேன்.
வணக்கம், நான் kovai நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு ஆறு வருடங்களாக நீதிமன்றத்துல நிலுவையில இருந்த ஒரு பாலியல் வழக்குக்கு வந்து இன்னைக்கு ஒரு முடிவு வந்திருக்குது. எல்லாருமே உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வழக்கு தான். தமிழகத்துல எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வழக்கு. எந்த இந்த அக்யூஸ்டுக்கெல்லாம் என்ன தண்டனை வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருந்த ஒரு வழக்குல இன்னைக்கு மிக அருமையாக பத்தரை மணிக்கு காலையில வந்து எல்லாருக்குமே ஆயில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது எங்களால வந்து ரொம்ப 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 வழக்கறிஞராகிய நாங்களும் மகளிர்களாகிய எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க மகளிரும் ரொம்ப வரவேற்கிறோம். இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து முதல் முதல்ல இங்க வந்து சாட்சி சொல்றதுக்கு பயந்துட்டாங்க. சோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு தனி நீதிமன்றம் அமைச்சு இந்த வழக்கை வந்து ஸ்பெஷல் வழக்கா வந்து நடத்துனாங்க. இதுக்கு தமிழக அரசுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது போல அந்த வழக்கை நடத்திய நீதிபதி அம்மா அவர்களுக்கும் எனது நன்றி இந்த நிமிஷத்துல தெரிவிச்சுக்கிறேன். அது போல அந்த பிபி, அந்த வழக்குக்காக அப்பியரான பிபி வந்து எவ்வளவு சிரமத்துக்கு இடையில எவ்வளவு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி, ஏன்னா இந்த வழக்குல வந்துட்டு பாத்தீங்கன்னா அரிதிலும் அரிதான வழக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க. சோ அதெல்லாமே ரெக்கவர் பண்ணி நம்ம ஆறு வருடம் அப்படின்னு சொல்றது காலதாமதத்துக்கு வந்து நமக்கு கண்டிப்பா எவிடன்ஸ் எல்லாமே வந்து நம்ம மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணி தான் இதுல பண்ண முடியும். ஒரு நானூறு பக்க ஆதாரங்களை எல்லாம் இவங்க சேமிச்சுதான் இன்னைக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. சோ இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி தவறு செய்யற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த பயம் இருக்கும். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு முன் உதாரணமா இருக்கும் அப்படிங்கறதுல வந்து எந்த விதமான அச்சமும் பயமும் இல்லை. சோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நாங்க கோவை நீதிமன்றத்திற்கு அனைத்து வழக்கறிஞர்களும் ரொம்ப வரவேற்கிறோம். நன்றி.
பெண் விழிப்புணர்வுக்காக எந்த மாதிரி நீங்கள் வந்து அவேர்னஸ் கொடுக்குறீங்க? பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும்ல.
நான் பெண்கள் விழிப்புணர்வு அப்படிங்கறத அப்படி என்ன சொல்லுவேன்னு சொன்னாக்க, நம்ம எல்லாருமே சொல்லிக்கிறோம் ஆண்களும் பெண்களும் சமம் அப்படின்னு தான் நம்ம இந்த சொசைட்டில எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா என்னோட நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் என்ன சொல்லுவேன்னா, ஆண்கள்கிட்ட நம்ம வந்து பழகுனாலும் சரி பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு லிமிட்டோட இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கறது நான் சொல்லுவேன். என்னதான் உற்ற நண்பராக இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும், நம்ம ஒரு டிஸ்டன்ஸோட பழகிட்டா இந்த மாதிரியான ஆபத்துகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஆர்த்தி. கடந்த நாலரை வருட காலமாக கோயம்புத்தூர் நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். அதாவது இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒரு பிக் டே மாதிரி என்னன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண டேட்டு பாலியல் இதுக்கு வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்காக இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளா இருந்துச்சு. அதுக்கு நம்ம வளாகத்துல அனைவரும் வந்து நின்னு என்ன தீர்ப்பு என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு இதா பாத்துட்டு இருந்தாங்க. ஒரு வழக்கறிஞரா நம்ம வந்து என்ன சொல்றோம்னா அனைவருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் கிராமப்புறங்கள்ல இருந்து சட்ட விழிப்புணர்வு வேணும். என்னன்னா ஒரு சின்ன ஒரு பாலியல் வழக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து தூண்டுதல் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து ஒண்ணு பேரண்ட்ஸ் வந்து அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க கிராமப்புறத்துல, படிப்பறிவு இல்லாத இடத்துல. சோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கிராமங்களும் ஒரு போய் நம்ம வந்து கரெக்டான ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும். கொடுத்தாதான் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட சிறுமி வந்து அருகில் இருக்க காவல் நிலையத்துல போய் சொல்லும் போது அந்த கிராம சமூகமே வந்து நசுக்குது. ஐயோ நீ எல்லாம் போய் இதை பத்தி பேசக்கூடாது அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சொல்லாம போல்டா வந்து முன்னாடி வந்து சொன்னாதான் அந்த கரெக்டான அக்யூஸ்டுக்கு நம்ம கரெக்டான தண்டனை வந்து வழங்கணும். இன்னைக்கு வழங்கின தண்டனை வந்து கரெக்டான சரியான தண்டனை. இதுக்கு வந்து அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பத்ரா. நான் கோயம்புத்தூர் கோர்ட்ல லாஸ்ட் பதினஞ்சு வருஷமா அட்வொகேட்டா வேலை பார்த்துட்டு வர்றேன். இன்னைக்கு பொள்ளாச்சி கேஸோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண டே பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி. இந்த பாலியல் வழக்குக்கு இந்த சட்டப்பிரிவுகளுக்கு தகுந்த மாதிரி சரியான ஒரு தீர்ப்பை நம்ம அரசு வழக்கறிஞர்கள் நல்ல முறையில வழக்கு நடத்தி சாகும் வரை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. இந்த தண்டனை வரவேற்கத்தக்கது. இந்த வழக்குக்கு இதுதான் ஒரு அதிகப்படியான தண்டனையா இருக்கும். சோ அரசு வழக்கறிஞர்களுக்கும் தண்டனையை வழங்கிய நீதிபதிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் என்பதை அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் வரவேற்கிறது. எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு என்பது போதுமானதாக இல்லை. எட்டு பேருக்கும் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு லட்சம் என்பது ஒரு சரியான அளவாக இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணத்தை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும்.
அண்ணா அண்ணா இங்கே ராதிகா சார்
அதே போல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசு வேலையை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
மூணு பேர் இல்லை, இங்கேண்ணா இங்கே.
நீண்ட காலம் என்பது இந்த மாதிரியான வழக்குகள் நடைபெறுகிற போது காலதாமதமின்றி வழக்கினுடைய தீர்ப்புகள் வர வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம்.
ஆ சரிங்க, ஆ எடுத்துறேன்.